Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தை மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களுடைய காரியங்களெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய உள்ளத்தில் நேற்று இரவு வரைக்கும் இருந்த சூழ்நிலையெல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் மேலே கர்த்தர் கண்ணோக்கமாயிருக்கிறார். உங்களை நிச்சயம் அவர் ஆசீர்வதிப்பார். சூழ்நிலை மாற்றுவார். இதுவரைக்கும் இருந்த தடை நீக்குவார். இதுவரைக்கும் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற ஒரு தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். உங்களுடைய பாரம் என்ன? உங்களுடைய வேதனை என்ன? உங்கள் கண்ணீர் என்ன? உங்களுடைய துக்கம் என்ன? ஐயோ, ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு நாள் இந்த பிரச்சனை மாறவில்லை? எனக்கு மாத்திரம் ஏன் இவ்வளவு துக்கம்? என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் தோல்வி? என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் தனிமை? என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் பிரச்சனை? ஏன் என் வாழ்க்கையில தோல்வியவே நான் சந்திக்கிறேன்? ஏன் என் வாழ்க்கை மாத்திரம் சில மாற்றங்கள் வரவில்லை? எனக்கு உள்ளத்திலே சமாதானம் இல்லை. ஏன் என் வாழ்க்கையில சில பாடுகள் நீங்கவில்லை? இப்படியெல்லாம் நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. முதலாவது ஆண்டவர் மேல பாரத்தை வைங்க. ஆண்டவரிடத்துல தேடி வரும் பொழுதுதான் பாரம் எல்லாம் நீங்குகிறது. வேதத்தில் அன்னாள் என்ற பெண்ணை குறித்து 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 15-16 வாசிக்கும் பொழுது அவள் தேவனிடத்திலே போனாளாம். வீட்டுக்குள் அவ்வளவு பாரம், அவ்வளவு நெருக்கம். ஆனால் ஜெபிக்கும்படி தேவனிடத்திலே போன பொழுது ஆனால் பாரமெல்லாம் வைக்கப்பட்டது. அற்புதம் நடந்தது. ஆதரித்தார். நீதிமான் என்ற வாழ்க்கை நமக்கு அவசியம். நீதிமான்களை ஒருபோது தள்ளாட விட்டார். உங்கள் வேலை ஸ்தலத்துல நீதியா இருக்கிறீங்களா? குடும்பத்துல நீதியா இருக்கிறீங்களா? ஊழியத்துல நீதியா இருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நீதி உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? கர்த்தருக்குரிய நீதி இன்றைக்கு ரட்சிப்பில் வெளிப்படுகிறது. அப்படியானால் குடும்பம், வாழ்க்கை, தனிப்பட்ட ஜீவியம், ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை, நீதி உள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் விரும்புகிறார். ஆகவேதான் அந்த நீதிமானுடைய வாழ்க்கையில தான் எந்த பாரம் இருந்தாலும் அவன் கர்த்தரை துதிப்பான். கம்பீர சத்தம். வேதம் சொல்லுகிறது பிலிப்பியர் 4:6, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பத்தை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தை இருதயத்தை கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். பார்த்தீங்களா? பாரத்தை வைக்கும் பொழுது நமக்கு கர்த்தருடைய விடுதலை வருகிறது. அதே நேரத்தில் பாரத்தை வைத்து கர்த்தர் மேலே நம்பிக்கை கொண்டு துதிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு சமாதானம் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் மேலே பாரத்தை வைத்து விடு என்று சொல்லும் பொழுது நாம் வேற எதை குறித்து யோசிக்காம கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்தங்களை வாசித்து ஜெபித்து ஆண்டவர் மேலே நம்பிக்கை கொண்டு கர்த்தருக்காக சாட்சியை வாழ ஒப்பு கொடுக்க முடியும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில ஏதாவது குறை இருந்தால், ஆண்டவர்கிட்ட தூரமாக இருந்த பின்மாற்றம் இருந்தால், உங்களுக்கு ஆண்டவருக்குள்ள உறவில விரிசல் இருந்தால் மனம் திரும்புங்கள், ஒப்பு கொடுங்கள். இன்று முதல் உங்கள் பாரத்தை கர்த்தர் நீக்கி போடுவார். ஜெபிக்கலாமா? எந்த பாரமா இருந்தாலும், வேலை ஸ்தலம், குடும்பம், தனிப்பட்ட வாழ்க்கை, இலோ கடன் பாரம் எதுவா இருந்தாலும் கர்த்தர்கிட்ட நீங்கள் கர்த்தர் மேல வைத்து விடுங்கள். இப்பொழுது ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்கள் பாரத்தை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தவரே, உம்மேலே இப்பொழுது நாங்கள் பாரங்களை எல்லாம் வைத்து விடுகிறோம். இப்பொழுது ஜெபிக்க அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருக்கும் உண்டான பாரங்கள், நெருக்கங்கள், கண்ணீர்கள், கவலைகள், துக்கங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இப்பொழுது ஒவ்வொருவரையும் தொடுகிறீர். ஒவ்வொரு உள்ளத்தில் இருக்கிற பாரங்கள், ஆண்டவர் வேலையில்லாத பாரம், கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், இன்னும் கணவன் மனைவிக்குள் சமாதானம் இல்லாத காரியங்கள், வேலையில பிரச்சனைகள், இன்னும் கடன் பிரச்சனைகள், பலவிதமான பாரங்கள், வியாதி, பலவீனம் என்று பலவிதமான பாரங்கள் இப்பொழுது விடுவிக்கப்படட்டும். இப்பொழுது விடுவிக்கப்படும். பிள்ளைகளை குறித்த பாரம், கணவன் மனைவி குறித்த பாரம், ஆண்டவரே அந்த வீட்டு காரியங்களை குறித்த பாரம் எல்லாத்தையும் எடுத்து போடும்படி கர்த்தர் மேல் இந்த பாரத்தை வைத்து துதிக்கவும் ஜெபிக்கவும் வேத வார்த்தையை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே புது சிருஷ்டிகளாய் மாறவும் நீதிமான் வாழ்க்கை வாழவும் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி அப்பா. இன்று முதல் எல்லா பாரங்களும் நீங்குவதற்காய் நன்றி. கர்த்தர் தாமே எல்லா தடையை நீக்கி வழி உண்டாக்கி பிள்ளைகளை ஆசீர்வதித்து சாட்சியை நிறுத்து ஒருபோது நீர் யாரையும் புறம்பே தள்ளாத தேவன். உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிற அத்தனை பேருக்கு இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுது அந்த பாரம் நீங்கட்டும், இப்பொழுது அந்த வேதனை நீங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பாரத்தை தொடர்ந்து கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் விசுவாசத்தோடு இருங்கள். ஆமென்.